அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறீங்க. பதிவை முழுமையாக பார்ப்பதற்கு முன்பாக நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பக்கத்துலேயே கோவில் மணி மாதிரி பெல் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது ப்ரெஸ் பண்ணதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ நீங்கள் மிஸ் ஆகாத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகின்ற இந்த ஒரு பரிகாரம் இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டே இருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு அருமையான பரிகாரங்கள். நம்மளுடைய விருட்ச சாஸ்திரத்தில் விருட்சங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும், அந்த விருட்சங்கள் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், அத்தி மரம், இந்த மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. வில்வ மரம், இதெல்லாம் தேவதா விருட்சங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விருட்சங்களில் சிறப்பான பூஜைகள் இருக்குது. அந்த பூஜைகளை நாம் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு நல்லது நம்மை தேடி வரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா விருட்சம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பிரத்யக்ஷமாக பார்த்துட்ருக்கோம். அது காற்றை வெளியில் விடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணீர் ஊற்றினா அந்த தண்ணீரை அது எடுத்துக்குது, பூ பூக்குது, காய் காய்க்குது, நமக்கு பலனை தருது. இது எல்லாமே நம்முடைய கண் முன்னாடியே நாம் பார்க்குறோம். அந்த மாதிரி தான் இந்த விருட்சங்களுக்கு நாம் செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் அல்டிமேட் அப்படின்னு சொல்லக்கூடியது அரச மரத்தின் கீழே நாம் செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் நிறைய பரிகாரங்கள் அரச மரம் கிட்ட தான் செய்திருப்பீங்க. ஆனால் இதையும் தாண்டி ஒரு சிறப்பு மரம் அப்படின்னா அது ஆலமரம். இந்த ஆலமரத்தில் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதை நாம் செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகின்ற இந்த ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுத்தருவது மட்டும் அல்லாமல் கடன்களை உடனுக்குடனே அடைக்கச் செய்கின்ற அற்புதமான பரிகாரம்தான் இந்த ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்திற்கு தேவையானது 9 சோழிகள் தேவை. மொத்தம் நீங்கள் 9 சோழிகள். ஏன் 9 அப்படின்னா நவக்கிரகங்கள். நவக்கிரகங்கள் என்பது 9 கிரகங்கள் இல்லையா? இந்த கிரகங்களினுடைய அந்தந்த இடங்களினுடைய சேர்க்கையின் காரணமாகத்தான் நிறைய கடன்கள் ஏற்படுவது, நமக்கு பண வரவு இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரி நடக்கும். அப்போது இந்த 9 கிரகங்களையும் நாம் சாந்தப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு பண வரவு என்பது நமக்கு கிடைக்கும்.
இப்போ நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, உங்கள் ஊரில் ஆலமரம் இருந்தால் அந்த ஆலமரம் கிட்ட வந்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும். ஆலமரம் இருந்தால் மட்டுமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய முடியும். நிறைய பேர் கேட்பாங்க ஆலமரம் இல்லை அப்படின்னு. உங்கள் பக்கத்து ஊர்லேயோ தெரிஞ்சவங்க இடத்துலையோ எங்கே தூரமாக இருந்தால் கூட இதற்காகவே போயிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை ஒரு முறை தான், ஒரே முறை தான் நாம் வந்து செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா நிறைய வருடங்களாக நிறைய கடனால் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்களேன், அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அப்படி பலன் கிடைக்கக்கூடிய அந்த பரிகாரத்தை ஒரு 10 ரூபாய் செலவு பண்ணி கூட பஸ்ஸில் ஏறி கூட நம்ம அடுத்த ஊருக்கு போயிட்டு கூட இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். அவ்வளவு சிறப்பானது. வீட்டிலையே சிலதை வந்து நாம் செய்யணும். இதற்கு தேவையானது துணிகள் வந்து தேவை. சின்ன சின்ன பிட்டு பிட்டாக துணிகள் தேவை. ஏன்னா இதை வந்து மரத்தில் போயிட்டு கட்ட போகிறோம். அதனால் 9 சோழிகளை வந்து எடுத்துக்கோங்க. எந்த நாள் செய்யணும் அப்படின்னு கேட்டால் எந்த நாள் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண் பெண் எல்லாரும் செய்யலாம். 9 துணிகள், அதாவது நவக்கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு ஏற்றாற் போல துணிகள். அதாவது சூரியன் அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு சிகப்பு துணி, அதே மாதிரி செவ்வாய் அப்படின்னு பார்த்தா அவருக்கும் சிகப்பு துணி. அப்போ 2 துணிகள் ஆயிடுச்சா. அடுத்து பார்த்தா சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு வந்து வெள்ளை. அதே மாதிரி சந்திரன்னு பார்க்கும்போது அவருக்கும் வெள்ளை. அப்போது 4 துணி ஆயிடுச்சு. அஞ்சாவது வந்து சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு 5. ஆறாவது அப்படின்னு பார்த்தா குரு பகவானுக்கு மஞ்சள். ஏழாவது அப்படின்னு பார்த்தோம்னா ராகு கேது. இந்த ராகு கேது வந்து சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து நீலம், அதாவது லைட் ப்ளூ ஒருத்தருக்கும், இன்னொன்று வந்து பல வண்ணங்கள். உங்கள் கடையிலேயே வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா பூஜா கடைகளில் பல வண்ணங்கள் கொண்ட ஒரு துணியை கொடுப்பாங்க. ராகு கேத்துக்கு முடிஞ்சு போச்சு. அடுத்து பார்த்தா புதன். புதன் வந்து பச்சை. அப்போ வந்து 9 கிரகங்களுக்கு 9 துணிகள் வீட்டிலையே இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 9 துணிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கிழிச்சியோ கட் பண்ணியோ எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இந்த துணிகள் மேலே வந்து இங்கே நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து 7 தான் இருக்கும். ஏன்னாக்கா வெள்ளையே 2 வரும், சிகப்பே 2 வரும். அதனால் இங்கே வந்து 7 தான் நான் அதாவது போட்டிருக்கிறேன். எடுத்துட்டு அதில் வந்து ஒவ்வொரு துணிகள்லேயும் ஒவ்வொரு சோழிகளை வந்து நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு அதை வந்து நீங்கள் முடி மாதிரி செய்துக்கணும். கொஞ்சம் அந்த துணி நீளமாக இருக்கட்டும், ஏன்னா அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு கட்டணும் நாம். அதனால் இந்த மாதிரி 9 துணிகளையும் வந்து அதுக்குள்ளே சோழியை வச்சு கட்டிட்டோம். அடுத்து இந்த செடி எங்கே இருக்கோ அந்த செடிக்கிட்ட நாம் போகிறோம்.
வீட்லேயே நீங்கள் என்ன செய்துக்கணும் அப்படின்னா, ஒரு பாட்டிலில் தண்ணீர் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் வெல்லத்தை வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மரம் கிட்ட வந்து ஊற்றிடுங்க. இந்த மரத்தில் வீரபத்ரர் இருப்பார். அவர் வந்து நாம் என்ன செய்கிறோம் இந்த மரத்துக்கிட்ட அப்படின்றத கவனிச்சுட்டே இருப்பார். நாம் என்ன வேண்டுறோம் அப்படின்றதையும் கவனிப்பார். நம்முடைய வேண்டுதலுக்கு உடனே செவிசாய்த்து நடத்தி கொடுப்பார். தண்ணீரை ஊற்றிட்டு நீங்கள் வந்து எனக்கு மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் கிடைக்கணும், கடன்கள் முழுவதும் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆலமரம் கிட்ட நீங்கள் வேண்டிக்கணும். அடுத்து ஸ்ரீ சுமந்தோ சுமந்தோ ஸ்ரீ கார்த்தவீரிய அர்ஜுனாய நமஹா. கார்த்தவீரிய அர்ஜுனரும் இந்த மரத்தில் இருப்பார். அதனால் இந்த ஒரு மந்திரத்தை 3 முறையோ 11 முறையோ 21 முறையோ சொல்லணும். சொல்லி முடித்த பிறகு இப்போ நீங்கள் 9 முடி போட்ட துணிகள் வச்சிட்ருக்கீங்க இல்லையா, அது எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஆலமரத்தில் வேர்கள் வந்து தொங்கிட்டே இருக்கும். ஒரே வேரில் நீங்கள் 9 கட்டினாலும் பரவாயில்ல, தனித்தனி வேர்களில் நீங்கள் 9 கட்டினாலும் பரவாயில்ல. இதை வந்து கட்டிடுங்க. கட்டி முடிச்சிடுங்க. அதோட உங்களுடைய பரிகாரம் அப்படின்றது முடிஞ்சு போகுது. இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாதுங்க, நிறைய ஆலமரம் எங்கள் ஊரில் இருக்குது அப்படின்னா அந்த ஆலமரம் கிட்ட போங்க. போயிட்டு ஆலமரத்தில் வேர்கள் இருக்கும். ஒரு வேரோட இன்னொரு வேரை வந்து முடி போட்டுட்டு வந்துடுங்க. இப்படி முடி போட்டுட்டு வந்துட்டாலே நம்மளுடைய கடன்கள் எல்லாமே அடைஞ்சிடும். அடைஞ்சி முடிந்த பிறகு மறுபடியும் அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு அந்த முடியை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், அதாவது கழட்டிட்டு வரணும். ஒருவேளை அந்த முடி வந்து நீங்கள் கடன்லாம் முடிஞ்சு போகும்போது அது யாரோ கழட்டிட்டாங்க, அதுவாகவே தானாக வந்துடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, அதோட நமஸ்காரம் செய்துட்டு ரொம்ப நன்றி, என்னுடைய கடன் எல்லாமே தீர்ந்து போச்சு அப்படின்னு நன்றி சொல்லிட்டு வரலாம். இது வந்து இரண்டாவது பரிகாரம். முதல் பரிகாரம் நமக்கு முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஆலமரம் கிட்ட செய்யும்போது ஒரே முறை தான், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறை செய்யுங்க, நடக்கின்ற அதிசயத்தை நீங்களே பார்ப்பீங்க. அவ்வளவு அற்புதமானது தான் இந்த ஒரு பரிகாரம். இப்போ நான் உங்களுக்கு 2 பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ஆலமர வேர்களை வச்சே ஒரு சிறப்பான பரிகாரம், ஆலமர இலைகளை வச்சே சிறப்பான பரிகாரங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து கண்கூடாக பார்க்கலாம். உடனுக்குடனே வந்து நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது இந்த ஒரு பரிகாரங்கள். அது வந்து வருகின்ற பதிவுகளில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஆலமரம் எங்கள் ஊரில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத, தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் மேலை நாடுகளில் வசிக்கிறீங்க, அங்கே ஆலமரம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஒரு பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியாது. நீங்கள் எப்போ இந்தியாவுக்கு வரீங்களோ தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் குழப்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வீடியோவை பொறுமையாக பார்த்து ஒரு முறை வந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். காலை நேரத்தில் தான் செய்யணும், மாலை நேரம் செய்யக்கூடாது. காலை நேரம் எந்த நாள் வேண்டுனாலும் வந்து நீங்கள் செய்யலாம். சிறப்பான பரிகாரம் கண்டிப்பாக எல்லாருமே செய்யுங்க. நீங்கள் செய்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உற்றார், உறவினர், நண்பர்கள், தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கம் வீட்டார் இப்படி எல்லாருக்குமே சொல்லுங்கள். அவர்களும் செய்து பயனடையட்டும். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.